இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குக்கரை பயன்படுத்தும் பொழுது நம்ம என்னென்ன விஷயத்த கவனிக்கணும் என்றதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இன்று பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து யூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. எரிபொருள் சிக்கனம், எளிதில் சமைக்க முடியும் என்ற காரணத்தினால எல்லார் வீட்லேயுமே குக்கரோட ஆயுளையும் நம்ம எப்படி பாதுகாத்து வைக்கணுன்றதை பற்றி நம்ம பார்க்குறோம். சமைத்து முடித்தவுடன் குக்கரின் கேஸ்கெட், விசில் போன்றவற்றை வந்து நம்ம தனித்தனியே கழுவி துடைக்க வேண்டும். ஒரு சின்ன ப்ரஷ்ஷை வச்சு விசில் உள்ளே இருக்கிற சின்ன சின்ன உணவுலாம் வந்து போய் அடைச்சிட்ருக்கோம், அதெல்லாம் நல்லாவே கழுவ வேண்டும். அடுத்தது வந்து குக்கரின் அடிப்பாகத்தில் நன்கு அழுத்தி விளக்குவது கூடாது. அந்த ஸ்க்ரப்பை வச்சு நம்ம தேய்க்காமல் ஸ்பாஞ்சு வச்சு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கிற ஸ்பாஞ்சை வச்சு குக்கரின் அடிப்பாகத்தை வந்து நம்ம கழுவணும். குக்கரில் வந்து அடி பிடிச்சிருச்சு இல்லை கரை வந்து படிஞ்சிருச்சு, அதுக்கு வந்து நம்ம ஸ்க்ரப்பரும் ப்ரெஷ்ஷும் வச்சு நல்லா க்ளீன் பண்ணலாம். சில்லான தண்ணியில் வந்து கொஞ்சம் சோப் துளியை போட்டு அந்த குக் அடி பிடிச்ச குக்கரில் நம்ம ஊற்றி வச்சிடணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு அதை லைட்டாக சூடு பண்ணி அதை தேய்ச்சி கழுவுனீங்கன்னா கரை வந்து எளிதில் சுத்தமாயிடும். சில குக்கரின் உட்புறம் வந்து கருப்பான நிறமாக மாறுவதும் உண்டு. அதற்கு நம்ம என்ன பண்ணணும், எலுமிச்சை தோலை இல்லைன்னா வினிகர் ஊற்றி தேய்ச்சிட்டு அதில் எந்த பாத்திரம் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தோட அடிப்பகுதியிலையும் அதை வந்து நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருப்பு தன்மை மாறி நல்லா வெள்ளையா பளிச்சுன்னு ஆயிடும். குக்கரின் ரெகுலேட்டர், விசில் போன்றவற்றை வந்து தனித்தனியே கழுவி நன்கு காய வச்சு வச்சுக்கணும். ஏன்னா சில குக்கர் மூடியை வந்து திறந்த பின் கேஸ்கெட் வந்து எடுக்காமலேயே அப்படியே நீங்கள் விட்டுருவீங்க. சிலர் வந்து கேஸ்கெட்டை வந்து இரண்டு அல்லது மூணு நாட்களுக்கு ஒரு முறை தான் சுத்தம் செய்வாங்க. இவை இரண்டுமே தவறான ஒரு விஷயம். சூட்டோட சூட்டை அப்படியே போட்டு வைத்தாலும் ரப்பர் வந்து இறுகி போய் நீண்ட நாட்களுக்கு வரவே வராது. சமையல் முடிந்தவுடன் குக்கரோட மூடியும் ரப்பர் கேஸ்கெட்டை கலற்றி நன்கு சுத்தமான குளிர்ந்த நீர்ல கழுவி வேற இடத்துல மாத்தி வைக்கணும். அப்போதுதான் அந்த ஒரிஜினல் சைஸ் வந்து அப்படியே இருக்கும், நீண்ட நாட்களுக்கும் அது உழைக்கும். தற்போது நம்ம காப்பர் பாட்டம், நான்ஸ்டிக் பாட்டம் போன்றவற்றை நம்ம யூஸ் பண்றோம். இந்த மாதிரி இப்போ பொருளை நம்ம யூஸ் பண்ணும்போது கேஸை வந்து அதிகம் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. இவற்றை நம்ம பயன்படுத்தும் போது அடுப்பில் உள்ள தீயை வந்து ரொம்ப குறைவாக வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆண்டுக்கு ஒரு முறை cooker paramarippu கடையில் கொடுத்து கேஸ்கெட், விசில் இதெல்லாம் சரியா இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட சில சமயங்களில் வந்து குக்கர் வந்து டக்குன்னு வெடிச்சிரும். அந்த அபாயமும் நம்மளுக்கு இருக்குது. அதை வந்து நம்ம மனசில் வச்சுக்கிட்டு cooker paramarippu குக்கரின் ஆயுள் மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆயுளுக்குமே ரொம்ப அவசியம். ஏன்னா இதை வந்து இல்லத்தரசிங்க எல் எல்லாருமே புரிஞ்சு கொள்ள அவசியமான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.